Ayyanar Thunai சீரியல்ல காலங்காத்தாலேயே நம்ம சோழனோட அட்ராசிட்டி தாங்கவே முடியல. பாண்டியனை உடனடியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு பாண்டியனோட கடைக்கு கொண்டு போய் அவங்களையும், அதாவது பைக்கு விற்கிறவங்களையும் காலங்காத்தாலேயே வர வச்சு அந்த வண்டியை பார்த்து ஓட்டி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்மியான விலைக்கு இருபத்தி அஞ்சாயிரத்துக்கே பேசி முடிச்சிடுறாங்க. அதே டைம்ல நம்ம பாண்டியன் சாரி நம்ம சோழன் வந்து வெறும் பத்தாயிரத்தை மட்டும் ஓனர்கிட்ட கொடுத்து மீதி பணத்தை அப்புறமா கொடுக்குறேன், இப்பயே எனக்கு வண்டியை கொடுத்துருங்க அப்படின்னு எப்படியோ கெஞ்சி கூத்தாடி அந்த வண்டியையும் வாங்கிக்கிட்டு போயிடுறாப்புல. அங்க போயிட்டு நம்ம நிலாவுக்கு சர்ப்ரைஸா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பண்ற அட்ராசிட்டி இருக்கே, அதை ஒரு பட்டு துணியை போட்டு போத்தி ஒரு கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணி அப்படியே நிலா கண்ணு முன்னாடி நிப்பாட்டணும் அப்படின்னு பிளான் பண்றாப்புல. ஆனா என்ன, அது கொஞ்சம் சொதப்பிடுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் போய் அழைச்சிக்கிட்டு வரேன், அதுக்குள்ள பேக் பண்ணி வைங்க அப்படின்ட்டு நம்ம சோழன் போறாப்புல. சோழன் போய் நிலாவை கூப்பிட்டு கண்ணை மூடிக்கிட்டே அப்படியே வெளியில வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு கூட்டிக்கிட்டு வெளியில வர்றாரு. வெளியில வந்து பார்த்தா ஒரு கிழிஞ்ச போர்வையால போத்தி வச்சிருக்கிறாங்க. என்னடா கிழிஞ்சு எல்லாமே தெரியுதே, வேற துணியால போத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம நிலா கண்ணை ஓப்பன் பண்ணிடுறாங்க. கரெக்டா போர்வையையும் எடுக்கிறாங்க. அப்படியே பைக்கு முன்னாடி நிக்குது. நம்ம நிலாவுக்கு சந்தோஷம் தான், என்ன புதுசா பைக்லாம் வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் உங்களுக்காகத்தான் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இங்கதான் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. என்ன அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிலாவுக்கு பைக்கு ஓட்ட தெரியாது, சைக்கிள் கூட ஓட்ட தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்றாங்க. நம்ம சோழன் என்னடானா கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏதோ இண்டிபெண்டன்ட் உமனா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களே, இப்படி சைக்கிள் கூட ஓட்ட கத்துக்காம இருக்கீங்களே அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. கடைசியில சரி வாங்க நானே கத்து கொடுக்குறேன் அப்படின்னு சோழன் கொடுக்க, நீங்களாம் கத்து கொடுக்க வேணாம், நான் பல்லவனை வச்சே கத்துக்கிறேன் அப்படின்னு பைக் எடுத்துக்கிட்டு பல்லவனோட போயிடுறாங்க நம்ம நிலா. இங்க சோழனுக்கு ரொம்ப இதாயிடுது. இந்த பக்கம் என்னடானா நடேசன் கூப்பிட்டு வச்சு நம்ம சோழனை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏண்டா நீ தானே அவ புருஷன், ஆனா அவ உன்னை புருஷனாவே மதிக்கிறதே இல்லையே, கல்யாணம் ஆகி நாலு மாசம் ஆகுது, இன்னும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வேணும்னே ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இனி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.